குட்டி இது யாருமா? என்னாச்சுமா?
இது ஓடுது, அதனால பிடிச்சிட்டேன். நீங்க
உடச்சு கீழே விடு. அது விளையாடணுமா, கையில் தூக்கக்கூடாது, விளையாட விடு, தூங்கணும்.
பிடிச்சிட்டு
இந்த மாதிரி பாப்பா காலை வச்சு மிதிக்கா பாரு. கீழே வைமா, அது அழுது பாரு பாம்போல. அது யாரை தேடுது?
என்னது என்னைய தேடுது.
ஒன்றும் தேடல, அவிய அம்மையை தேடுது.
என்னதுமா? எது கட்டுறமா?
உனக்கு என்ன வேணுமா கேளு.
உனக்கு என்னது வேணுமா? உனக்கு என்ன கிச்சிட்டு
கிழிக்காதம்மா, உம்மா கொடுத்துரு. அப்பா கொடுக்குற மாதிரி கொடு. நீ அப்பா கொடுக்குற மாதிரி கொடு. அப்பாவுக்கு எப்படி கொடுப்பா?
கட்டி பிடிச்சி.
அதே மாதிரி கொடு. ஒரு உம்மா மட்டும் கொடுத்துரு. ம், போதும் போதும். அவிய அம்மாட்ட கொடுத்துருவோம்.
வேண்டாம், வச்சுக்கிடு. என்ன வேணும்?
வேண்டாம்மா, அது பாம்போல அழுது பாரு.
வேணுமா?
அவிய அம்மாவை தேடுதுமா.
அம்மாவியா?
ம் ம் நீ தேடுவல அதே மாதிரி தேடுதுமா. எம்மா நீ இதுக்கு ஒரு பேர் வையன். என்ன பேர் வைக்கலாமோ?
குட்டி பேடு
ம், அதை குட்டிக்கு என்ன பேர் வைக்கலாம்?
எடுக்கூடாது.
சரி, ஒரு பேர் சொல்லலாம் அழகா. ஏல காளை சேனே தொடக்கூடாது, அது பாட்டுக்கு அழகா இருக்கும். இப்படி வச்சா அது பாட்டுக்கு அழகா இருக்கும்.
அழகம்மா கொடுத்துட்டால குட்டிக்கு. இந்த குட்டிக்கு
இந்த குட்டியை நம்ம யாருக்காவது கொடுத்துருவோமா?
எந்த குட்டியா?
இந்த குட்டியை ஏன் உனக்கு வேணுமா?
வேண்டாம், எனக்கு தான் வேணுமா?
ஏன்
நான் பாசமா இருக்கேன். எங்க போடா குட்டி, எங்க போடா? உம்மா கொடு. எதுக்கு கொஞ்சம் அங்க கொண்டு போடு.
ரெண்டு பேருக்கும் வேணுமாம்மா?
டாடி டாடி
சாரியா? இன்னும் ஒரு பாப்பா ஒரு சாரி சொல்கிறா பாரு. ஏம்மா சாரி
டாடி டாடி
சாரி சொல்லிட்டேம்மா. உனக்கு வேணுமா? பாப்பா ஒருக்கா தூக்கட்டும். தூக்குமா தூக்குமா சேன் தூக்கு.
துக்குமா துக்குமா.
உம்மா கொடுத்துரு, உம்மா கொடுத்துரு, உம்மா. எம்மா எம்மா பயந்து ஓட்டான். வசுட்டே நீ பாப்பாவே செல்லக்குட்டியை அவ அம்மாட்ட கொடுத்துருவோம்.
ம்
ஒரு அழகான ஒரு பேர் வைப்போமா நம்ம?
வேண்டாம். ம்
என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். நீ என்ன பேர் வைப்ப?
இது குட்டியோட நான் போட்டேன்.
சரி, என்ன பேர் வைக்கலாம்?
பாப்பா பேர்
ஆனால் அவங்க அம்மா தேடிட்டாங்க. அம்மா கொடு. இந்த மாதிரி சேனை அழகாக அம்மா கொடுக்க.
விட்டுருக்குல்ல.
ஆ விளையாடட்டுமா?
விளையாடிட்டு.
விளையாடட்டுமா? கீழே விட்டுருவோம்.
கீழே விடாத, பாவம்.
அப்படி அழகா இருக்கா?
அழகா இருக்கு.
சுற்றி போட்டுருவோமா இன்னைக்கு?
ஏ?
சுற்றி போட்டுருவோமா?
எங்க?
சுற்றி போடுவோமா?
எங்க?
குட்டியை சுற்றி போட்டுருவோம். நீ சுற்றி போடுவாள், எப்படி போடுவ? அதே மாதிரி சுற்றி போட்டுருவோம்.
இப்படி பண்ணக்கூடாது.
ஆ சரி, போதும் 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 போதும்.